நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே.
எந்த ஒரு நாமமும் எனக்கு ரட்சிப்புக்காக, என் நம்பிக்கைக்காக, என் விடுதலைக்காக, என் ஆசீர்வாதத்திற்காக எந்த ஒரு நாமம் அல்ல, இயேசுவின் நாமமே எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும்
அவர் ஒருவர் மூலியமாகவே, அவர் ஒருவராலே நான் இதுவரையில் ஜீவனோடு இருக்கிறேன்.
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே.
என் நாட்களை அவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி சொல்லுங்க. ஆமென்.
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை,
சொல்லுங்க, நன்றி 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 சொல்வோம்.
உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
நன்றி நன்றி சொல்வோம்.
உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே.
ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி ஆமென். ஹல்லேலூயா. அவரே எனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமா இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் உயிரோடு இருக்கிறேன்னா அவர் யார் காரணம்? நான் பலத்தோடு இருக்கிறேன்னா யார் காரணம்? ஹல்லேலூயா. நான் நடக்கிறது, நான் நிற்கிறது, நிர்மூலமாக இருக்கிறது அவர் மாத்திரமே காரணம். ஹல்லேலூயா. நன்றி சொல்லுங்க அப்பாவுக்கு. அப்பா, நீர் கொடுத்திருக்கிறதான மகிமையுள்ள வாழ்க்கைக்காக, ரட்சிப்பின் வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த மகிழ்ச்சி தான் பாருங்க. இந்த மகிழ்ச்சியை தூதர்கள் உணர்ந்ததுனால தான் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது சொன்னாங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் பூமியிலே உண்டாயிருக்கிறது. ஆமென். சமாதானம் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அதை உணர்ந்து துதிங்க. மேய்ப்பர்கள் துதிச்சாங்களா? ஹல்லேலூயா. தீர்க்க தரிசனம் ஓடி வந்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு ரட்சிப்பை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு கையில் இருந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் வைத்து கர்த்தர் மகிமைப்படுத்துறாங்க. ஆனால் வேதம் சொல்லிக்கிறது, இப்போ நாம செய்ய வேண்டியது, என் சரீரத்தை ஜீவபலியாய் கர்த்தர் சமூகத்தை அர்ப்பணித்து அவரை துதிப்பேன். ஏன்னா வேதம் சொல்லி இதுதான் புத்தியுள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, புத்தியுள்ள ஆராதனை தான் என் சரீரத்தை ஜீவபலியாய் அர்ப்பணித்து அவரை துதிப்பேன். ஒரு பாடலை, புது பாடலை பாட போகிறோம். இது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பாட போகிற பாட்டு. இன்னைக்கு அந்த பாட்டை நம்ம பாட போகிறோம். ஒரு புதிய பாடல். பிறந்தார் பெத்லகேமில் இயேசு பாலகனாக, துறந்தார் மகிமையை மானிடருக்காக, எனக்காக. ஹல்லேலூயா. எல்லா மகிமையும் கனத்தையும் எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சிட்டு எனக்காக பூமியில வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஒரு புதிய பாடல், இந்த பாடலை பாடப் போகிறோம். பிறந்தார் பெத்லகேமில் இயேசு பாலகனாக, துறந்தார் மகிமையை இயேசு மானிடர்க்காக.
பிறந்தார் பெத்லகேமில் இயேசு பாலகனாக, துறந்தார் மகிமையை இயேசு மானிடர்க்காக.
மானிடர்க்காக.
மன்னோர் விண்ணோர் யாவருமே போற்றி வாழ்த்துவோமே இயேசுவையே பாடி.
பாடி
மன்னோர் விண்ணோர் யாவருமே போற்றி
போற்றி இயேசுவையே பாடி.
பிறந்தார் பெத்லகேமில் இயேசு
பாலகனாக
துறந்தார் மகிமையை இயேசு ஆமென்.
மானிடர்க்காக.
பிறந்தார் பெத்லகேமில்
இயேசு பாலகனாக
துறந்தார் மகிமையை நீங்க சொல்லுங்க ஹல்லேலூயா.
இயேசு மானிடர்க்காக.
பிறந்தார் பெத்லகேமில் இயேசு
பாலகனாக
துறந்தார் மகிமையை
இயேசு மானிடர்க்காக.
மன்னோர் விண்ணோர் யாவருமே போற்றி வாழ்த்துவோமே இயேசுவையே பாடி.
போற்றி பாடி
மன்னோர் விண்ணோர் யாவருமே போற்றி
போற்றி வாழ்த்துவோமே இயேசுவையே பாடி
பாடி. இம்மானுவேல் இம்மானுவேல் பாவம் போக்க வந்த குமாரன். இம்மானுவேல் இம்மானுவேல்
சாபம் தீர்க்க வந்த குமாரன்.
இம்மானுவேல்
இம்மானுவேல் பாவம் போக்க வந்த குமாரன்.
இம்மானுவேல்
இம்மானுவேல் சாபம் தீர்க்க வந்த குமாரன்.
குமாரன். Praise the Lord. இது புதிய பாடல் இந்த பாட போகிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்தி பாடுவோம்.
ஹல்லேலூயா. அவர் பெத்தலையில பிறந்திருக்கிறார். மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம சொல்லும் போதே உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அவர் ஒரு உயர்ந்த ஒரு ராஜகுமாரன். நமக்கு ராஜகுமாரன்ற வேர்டு வந்து நமக்கு புரியறதுக்காக சொல்லப்பட்டதா தவிர அதெல்லாம் விட ரொம்ப உயர்வானவர் அவர். இன்னும் உயர்வா சொன்னா தேவகுமாரன். உங்களுக்காக எனக்காக அவர் ஒருவராய் இறங்கி இந்த பூமியில வந்து எல்லா மகிமையும் துறந்து அடிமையின் ரூபம் எடுத்து, அப்பனா நம்மெல்லாம் அடிமையா இருந்தோம். மனுஷ ரூபம்னா அடிமையின் ரூபம். அந்த அடிமையின் ரூபம் எடுத்து வந்திருக்கிறார். யாருக்காக தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக. அவர் ஒருவர் போதும் உங்களுடைய என்னுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி உடைய சாபங்களை எல்லாம் போக்க. ஆமென். அவர் ஒருவர் போதும் நமக்கு ஜீவனை கொடுத்தார். கல்வாரியை பார்க்கும் போதெல்லாம் சொல்லணும், எனக்காக அவர் பிறந்தார், நிறைய பேர் என்ன கல்வாரிய போய் பார்த்துட்டு அழுதுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம சொல்லணும், கல்வாரியை பார்த்து சொல்லணும், ஆனந்த கண்ணீரை தவிர வேற கண்ணீர் வரவே கூடாது. கல்வாரி யாருக்காக? எனக்காக. அதை நினைச்சுதான் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நம்ம மகிழ்ந்து களி கூறணும். இந்த உடன்படிக்கையில பங்கு கொள்ளுகிறோம். இந்த கல்வாரி சிலுவை எனக்காக, அவர் ஒருவராலே, அவர் மூலமாய் என்னை நீதிமானாய் அவர் மாற்றியிருக்கிறார். எழுந்து நின்று தேவனை பாடி கீர்த்தனம் பண்ணுவோமா? Thank you Holy Spirit. அப்படியே எழுந்து நின்று ஒருவராலே ஒருவர் மூலமாய் நீதிமானாக்கப்பட்டேன். எத்தனை பேர் சொல்றீங்க? நீதிமானாக்கப்பட்டவர்கள். இயேசுவை என் சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிற ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, சாபங்கள் நீங்கப்படுகிறது. அவருடைய பிறப்பையும் அவருடைய சிலுவையும் பார்க்கும் பொழுது உள்ளமெல்லாம் களி கூறுகிறது. உள்ளத்திலிருந்து சொல்லுவோமா? ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. எத்தனை பேர் சொல்றீங்க? அவர் ஒருவரால நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். எஸ், ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே, இயேசுவே, நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உயர்த்தி உம்மை
ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம்.
உம்மை ஆராதிப்பேன், பாவத்துக்கு மரித்து சொல்லுமா, பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. எத்தனை பேர் சொல்றீங்க? பாவத்துக்கு மரித்து நான், அதுதான் ஞானஸ்நான உடன்படிக்கை. என் பாவம் யாவையுமே நீ சிலு இன்னொரு விசை சொல்லுவா, பாவத்துக்கு மரித்து, பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீர் சிலுவையில். இயேசுவே, இயேசுவே நீர் காரணர்.
துதிக்கு பாத்திரர் இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர் இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர் இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர்.
ஓ, நான் நீதிமானாக்கப்பட்டதற்கு காரணர் அவர் ஒருவர் மாத்திரமே. என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கு அவர் ஒருவர் மாத்திரமே. ஆ, எல்லா துதிக்கு பாத்திரர் இயேசுவே, எல்லா மகிமைக்கு பாத்திர. உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம்,
உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம்.
வாழ்நாளை. இன்னொரு விசை உம்மை ஆராதிப்பேன், உம்மை எல்லாம் வாழ்நாளெல்லாம். ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீர். எத்தனை பேர் சொல்றீங்க உண்மையா உள்ளத்துல இருந்து சொல்லுமா?
ஜீவனை பெற்று ஆளுகை செய்திட
நான் ஆளுகை செய்திட, அடிமையாய் அல்ல, ஆளுகை செய்ய கிருபையை நீதியையும் நீர் ஈவாய்.
கிருபையும் நீதியையும் ஈவாய் தந்தீரே.
இன்னொரு விசை, ஜீவனை பெற்று, ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையை, கிருபையும் நீதியையும் நீர் இயேசுவே, இயேசுவே நீர் காரணர், எல்லா துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். சொல்லுமா, உம்மை ஆராதிப்பேன், உம்மை
ஆராதிப்பேன் வாழ்நாள்,
எல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லே. எத்தனை பேர் சொல்றீங்க அல்லேலூயா? என் உயர்விலும் என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் என் உயர்விலும் என் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கண்மலை கண்மலை உச்சியில் அல்லேலூயா, ஆழியின் விளிம்பிலும் அல்லேலூயா. சொல்லுமா, கண்மலை கண்மலை உச்சியிலே எனக்காக பார்த்து கொள்ளப்பட்டது. ஆழியின் விளிம்பில நின்றேன், என்னை பார்த்தார். அல்லேலூயா. நான் உயர போகும்போது என் வெற்றி கீதமாகும். நான் தாழ நிற்கும் போது என்னை தேற்றும் கீதம். அல்லே அல்லேலூயா,
அல்லேலூயா,
உயர்த்தி அல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா. என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, அல்லே. என் உயர்விலும் என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு சிரிக்கையிலும் சத்துரு சிரிக்கையில் அல்லேலூயா. ஏளனமாய் ஏளனம் செய்கையில் அல்லேலூயா. சத்துரு சிரிக்கையில் அல்லேலூயா. ஏளனம் செய்கையில் அல்லே. என் எதிரி பெருக, என் எதிரி பெருக பெருக, என் பந்தி அளவு பெருகும். நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவு
திறக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு விசை ஹல்லேலூயா,
அல்லேலூயா,
ஹல்லேலூயா, அல்லேலூயா. என் உயர்விலும் என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் உயர்த்தி சொல்லுமா அல்லே. உங்க சத்தம் உயரட்டும். பாடும்போதே விடுதலை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நல்ல கண்களை மூடி ரெண்டு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாய் அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லே. அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த உங்களுக்குள்ள விடுதலை உண்டாகிறது. அவரை உயர்த்த உயர்த்த சுகம் உண்டாகிறது. அவரை உயர்த்த உயர்த்த உங்களுக்குள்ள ஆளுகை உண்டாகிறது. அடிமைத்தனம் மாறுகிறது. அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி அப்பாவுக்கு எத்தனை நேசம், எத்தனை நேசம். கல்வாரி அவருடைய நேசத்தை வெளிப்படுத்தினது. உள்ளத்திலிருந்து சொல்லுமா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அந்த கல்வாரி என்னை கண்களை திறந்தது. அந்த கல்வாரி என்னை உயிர்த்தெடுத்தது. அந்த கல்வாரி என்னை மீட்டெடுத்தது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் உயர்விலும் என் தாழ்விலும் நீங்க மட்டும்தான்ப்பா. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுமா, என் உயர்விலும் என் தாழ்விலும் நீங்க மட்டும்தான்ப்பா, நீங்க மட்டும்தான்ப்பா. எல்லா நேரத்துல நீங்க இந்த சப்மிஷனை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதையே அவர் விரும்புகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோம், என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும் அல்லேலூயா. நல்ல உள்ளத்திலிருந்து அல்லேலூயா, எங்களுடைய உயர்வான நேரத்திலும் எங்களுடைய தாழ்வான நேரத்திலும் எங்களுடைய உள்ளமெல்லாம் உம்மை மாத்திரமே உயர்த்துகிறது, உம்மை மாத்திரமே கனப்படுத்துகிறது. இந்த பூமியில நாங்க வேற யாரையும் வேற எந்த பொருளையோ எந்த நபரையோ நாங்க உயர்த்தி வைக்கல. நாங்க உங்களை உயர்த்தி வைக்கிறோப்பா.
ஆமென்.
உம்மை மாத்திரமே கனப்படுத்துகிறோம். இப்போ நாங்க நிற்கிற உயர்வு உம்மாலே பெற்றிருக்கிறோம். இப்ப நாங்க நிற்கிற கனம் உம்மாலே பெற்றிருக்கிறோம்.
ஆமென்.
உம்மை கனப்படுத்துகிறோம்.
ஆமென்.
நீதிமான்களின் சபையில ராஜ பந்தியில் அமர பண்ணி இருக்கிறீரே, உம்மை உயர்த்தி கனப்படுத்துகிறோம். கல்வாரி எங்களை இவ்வளவாய் உயர்த்தி வைத்ததற்காக அந்த கல்வாரியை உயர்த்துகிறோம். எனவே எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்க சொல்லுகிறோம், ஹல்லேலூயா. சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது வெற்றியின் தொனி, இது வெற்றியின் தொனி. எங்களுடைய உள்ளமெல்லாம் மகிழ்ந்து களி கூறுகிறது அப்பா. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க செய்த உம்முடைய தயவை பாராட்டுகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம். எங்களுடைய துதி ஸ்தோத்திரங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. நல்லா அப்பாவுக்கு கரங்களை தட்டி, ஓ thank you Holy Spirit. அவர் உங்களை கனப்படுத்துகிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார், உங்களை உயர்த்தி வைக்க விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அதே மகிழ்ச்சியோடு நாம் அமர்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.